இந்திய ராணுவம் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் பொதுமக்கள் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை என கமாண்டர் சோபியா குரேஷி விளக்கம் அளித்துள்ளார். வெறும் 25 நிமிடம், இந்த சில நிமிடங்களிலேயே இந்திய ராணுவம் தனது ஆயுதத்தை செலுத்தி பாகிஸ்தான் நாட்டை கதிகலங்க வைத்திருக்கின்றது. பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் நடத்திய பதிலடி தாக்குதல் குறித்து கர்னல் சோபியா குரேஷி மற்றும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தனர். பகல்காமில் இந்தியர்கள் 26 பேரை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் கொன்றதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாய் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் பாகிஸ்தானிகள் 90க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் இதில் ஒருவர் கூட அப்பாவி மக்கள் அல்ல என்றும் கூறியுள்ளனர்.
For Operation Sindoor was based on credible intelligence inputs and role of these facilities in perpetrating the terror activities. The locations were so selected to avoid damage to civilian infrastructures and loss of any civilian lives.
இந்திய எல்லையில் இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தின் தலைமையகம் உள்ளிட்ட 9 இடங்கள் அழிக்கப்பட்டதாகவும் சோஃபியா குரேஷி தெரிவித்தார். மேலும் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்தை பற்றிய செயற்கைக்கோள் வீடியோவும் வெளியிடப்பட்டது. இதில் முரிட்கே எனும் பயங்கரவாத முகாம் அழிக்கப்பட்ட காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த முகாமில்தான் மும்பை பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்ட அஜ்மல் கசாப் மற்றும் டேவிட் ஹெட்லி ஆகிய தீவிரவாதிகள் பயிற்சி எடுத்திருந்தனர். பயங்கரவாதிகளின் புகலிடமாக இருக்கும் பாகிஸ்தானை தீவிரமாக கண்காணித்த இந்திய ராணுவம் நள்ளிரவு சரியாக 1:05 மணிக்கு தாக்குதலை தொடங்கியது. சுமார் 25 நிமிடம் நடந்த இந்த தாக்குதலில் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கும் பகுதி, ஆள் சேர்க்கும் பகுதி, தங்குமிடம் போன்றவை தகர்க்கப்பட்டன. இந்திய பெண்கள் 26 பேர் கணவனை இழந்து நிர்கதியாக்கப்பட்ட நிலையில் பெண்களை தலைமையாக வைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்பதை நடத்தி உலகிற்கு இந்திய பெண்களின் வீரத்தை பறைசாற்றியுள்ளது இந்தியா.